Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஆரோக்கியமான வகையில் தோசை தான் சுட போகிறோம். எப்பவும் போல் ஒரே மாதிரி தோசை சுட்டு தராமல் இந்த மாதிரி வித்தியாசமாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசியை போட்டுக்கலாம். இது நானூறு கிராம் அளவு. அரை கப் அளவுக்கு உளுந்து பருப்பு, இது நூறு கிராம் அளவு. ஒரு டீஸ்பூன் வெந்தயம். தண்ணி ஊற்றி ஒரு மூணு நாலு தடவை கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் கிரைண்டரில் தான் அரைச்சிருக்கேன். இது இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இது ஒரு நைட் ஃபுல்லாக புளிக்கட்டும். நைட் ஃபுல்லாக புளிக்க விட்டுருந்தோம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை கலந்து விட்டுறலாம். இதில் நீங்கள் இட்லி ஊற்றுறதா இருந்தால் தண்ணி சேர்க்க வேண்டாம், இப்படியே ஊற்றிக்கலாம். நான் தோசை சுட போகிறேன். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்னதாக மூணு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகாய், இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி நறுக்கினது. இரநூறு கிராம்ங்கிறது மீடியம் சைஸில் நாலு தக்காளி இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், இந்த தக்காளி கலவை ஒரு டீஸ்பூன் உப்பு. தக்காளியை நல்லா மசியிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு பிரட்டி விட்டுடலாம். இந்த கருவேப்பிலையோட வாசனையும் நல்லாயிருக்கும். இதில் நான் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி வரமிளகாய் தூள் சேர்க்கிறேன். இது இல்லைன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. இது கலருக்காக தான் நான் சேர்க்கிறேன். மிளகாய் தூள் சேர்த்து ரொம்ப நேரம் பெரட்ட வேண்டாம், கறியின வாசம் அடிக்கும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை மாவில் ஊற்றிடலாம். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதால இதில் நான் மிக்சி ஜார் அலசி ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறேன். இப்போ இதில் நாம் தோசை ஊற்றிடலாம். ஏற்கனவே கல் காய வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி ஊத்தப்பம் மாதிரி ஊற்றினா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வழக்கம் போல் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் மட்டும் போதும். இதை திருப்பி போடணுங்கிறது இல்லை. இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி இருந்தால் மட்டும் போதும், நல்லாயிருக்கும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த குதிரைவாலி தக்காளி தோசையை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.